ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 12:30 ஆகுது. நம்ம மதிய சமையலுக்கு தான் காய் பறிச்சுட்ருக்கோம். என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் தான் பறிச்சுட்ருக்கோம். இன்றைக்கி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் குழம்பு. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மழை வந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நைட்டு 8 மணிக்கு ஆரம்பிச்சது, இப்போ வந்து மணி 1 ஆக போகுது. இது வரைக்கும் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இருக்க இருக்க மழை வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் தான் நம்ம ஊர். நம்ம கோவக்காயெல்லாம் பறிச்சுட்டு இருக்கும்போது ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம ஆட்டோட ஞாபகம். ஏன்னா ஆட்டுக்கொட்டா பக்கத்துலேயே இருக்கா, எல்லோரும் மழையில் என்ன பண்ணுறானுங்களோ தெரியலையே, இங்கே இருந்தாக்கா பரண மேலே ஏறி படுத்துக்குங்க, நம்ம சுற்றிலும் வந்து பர்தா கட்டி விட்ருவோம், எங்கே போய் குளிரில் நடுங்கிட்டு இருக்கானுங்களோ தெரியலையே அப்படின்னு ஒரு மனசுக்கு கஷ்டமாக போயிடுச்சு. மழை மட்டும் பெஞ்சால் ஒன்றும் தெரிஞ்சிக்காது, கூடவே காற்று வேறு அடிக்குதா, சார காற்றா அடிக்குது. நம்மளாலே வீட்டுக்குள்ளேயே நாலு செவத்துக்குள்ளேயே வந்து குளிர் நடுக்க தாங்க முடியல. அவனுங்கெல்லாம் எங்கே போய் எப்படி குளிரில் நடுங்கிட்டு நிற்கிறானுங்கன்னு தெரியல. அது வேறு நினப்பு வந்துச்சு. நம்ம வீட்டு ரோஜா செடி பாருங்கள், காற்றுல என்னமா ஆடுதுன்னு, இப்படி தான் காற்றடிக்குது. இந்த மழைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு மாட்டுக்கெல்லாம் வயிறு ஃபுல்லாக தீனி இருந்துச்சுன்னா குளிர் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. இந்த மழைக்கெல்லாம் எங்களுக்கு வயிறு ஃபுல்லாகணும்னா பில்லுலாம் வச்சா அந்த அளவுக்கு திங்காதுங்க. காஞ்சதாக இருந்தால், அதாவது காஞ்ச வைக்க கடலக்கொடி, அப்புறம் அடை தீவனம் இதெல்லாம் வச்சோம்னா நல்லா சாப்பிடுங்க. அதாவது உலர் தீவனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து வச்சோம்னா நல்லா முறுக்கு மாரி இந்த மழைக்கு அதுங்களுக்கு பிடிச்சி சாப்பிடுங்க, வயிறு ஃபுல்லாக இருக்கும், குளிரும் வந்து ஓரளவுக்கு தாங்கும். ஆனால் போன இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு தான் தெரியல.